அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்புகள், மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பல்வேறு மாற்றங்கள் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான மாற்றங்கள், என்ன புதிய செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றியும் ரேஷன் அட்டை பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குறிப்பாக பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட போகிறாங்க. அதாவது ஜனவரி மாதம் பத்தாம் தேதிக்குள்ள உங்களோட வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்படும் தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டார்கள். குறிப்பாக யார் யாருக்கெல்லாம் இந்த ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும்னா அனைவருக்கும் கட்டாயம் இந்த ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. குறிப்பாக மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் வழங்கப்படுறாங்க. பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் ஆயிரம் வழங்கப்படுறாங்க. அதனால ஜனவரி மாதம் பத்தாம் தேதிக்குள்ள அனைவருக்குமே ரூபாய் இரண்டாயிரம் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கிடைத்துள்ளது. அடுத்தபடியாக புதுச்சேரியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ரூபாய் ஆயிரம் ஜனவரி மாதம் நான்காம் தேதி முதல் வழங்கப்படும் என புதுச்சேரி மாநில அரசு தற்போது புதுச்சேரி மக்களுக்கு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த ரூபாய் ஆயிரம் சிவப்பு ரேஷன் அட்டை வைத்திருக்கும் நபர்களுக்கு மட்டும் ரூபாய் ஆயிரம் ஜனவரி மாதம் நான்காம் தேதி முதல் வழங்கப்படும் என புதுச்சேரி மாநில அரசு புதுச்சேரி மக்களுக்கு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டார்கள். அதே போன்று தமிழகத்தில் கட்டாயம் ஜனவரி மாதம் பத்தாம் தேதிக்குள்ள ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும். குறிப்பாக ரூபாய் இரண்டாயிரம் கூடுதலாக பச்சரிசி, சர்க்கரை உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் இலவசமாக வழங்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் இன்னும் இரண்டு முதல் மூன்று நாட்களுக்குள்ள அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தமிழக அரசு அறிவிக்கப்படும் குறிப்பிடப்பட்டாங்க. ஆனால் தற்போது நிலவரப்படி இதெல்லாம் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் இப்போ ரீசண்டாக தமிழக அரசின் மூலமாக பல இலவச பொருட்கள் வழங்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பத்திற்கும் மேற்பட்ட பொருட்கள் இலவசமாக வழங்கப்படுவாங்களா, இல்லை பச்சரிசி, சர்க்கரை உள்ளிட்ட இரண்டு முதல் மூன்று பொருட்கள் இலவசமாக வழங்கப்படுவாங்களா, இது எல்லாமே இன்னும் இரண்டு முதல் மூன்று நாட்களுக்குள்ள அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தமிழக அரசு அறிவிக்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கிடைத்துள்ளது. குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள கட்டாயம் இந்த ரூபாய் ஆயிரம் பிளஸ் ரூபாய் ஆயிரம் இந்த இரண்டு ரூபாய் ஆயிரம் பத்தாம் தேதிக்குள்ள உங்களோட வங்கி கணக்கில் கட்டாயம் வர வைக்கப்படும். நன்றி, வணக்கம்.